ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தக்காளி குருமா, டிஃபன் குருமா. இந்த குருமா idli, dosa, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கல்பாசி ஆட் பண்ணிக்கலாம். கல்பாசி கட்டாயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருமாக்கு ஃப்ளேவர் கொடுக்குறதே. இது நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியை நறுக்குன்னு அதை ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம்னா 2 ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். 4 நல்லா பழுத்த தக்காளியை நல்லா பொடியை நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதையும் வறுத்து விடுங்க. இது கூட இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். உங்ககிட்ட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா கடை மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வறுத்து விடுங்க. அடுப்பு மிதமான தீயில வச்சுக்கோங்க. தேங்காய் மசாலா இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஜாரில் 1 கப் அளவுக்கு தேங்காய், 1 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு 3 கிராம்பு, 4 துண்டு அளவுக்கு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நீங்கள் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த விழுதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு தண்ணி நல்லா அலசி விட்டு ஊற்றுங்க. இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குருமா 2 நாள் 3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. குருமா பாருங்கள் நல்லா கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிய விடுங்க. கொஞ்சம் இந்த நுர கட்டுறதெல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் குருமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நுர கட்டிகள்லாம் கொஞ்சம் ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. ஃப்ளேவருக்கு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை ஆட் பண்ணதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த குருமாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த குருமா idli, thosa, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குருமா நீங்களும் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.